வணக்கம். நம்ம அன்றாடம் நிறைய எண்ணெய் வகைகளை பயன்படுத்துகிறோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், அப்புறமா விளக்கெண்ணெய், கடுகு எண்ணெய், ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இதெல்லாமே நம்ம சமையலுக்கும் சரி, முடி மற்றும் சரும பராமரிப்புக்கும் சரி நிறைய விதத்தில் இந்த எண்ணெய்களை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். இந்த எண்ணெய்களில் கடுகு எண்ணெய் மிகச்சிறந்ததாக கருதப்படுது. இந்த பதிவில் கடுகு எண்ணெயோட மருத்துவ பயன்கள் என்ன, அதில் இருக்கிற சத்து பொருட்கள் என்ன, அதை வந்து நம்ம முடி மற்றும் சரும பராமரிப்புக்கு எப்படி பயன்படுத்தலாம், தொடர்ந்து கடுகு எண்ணெய் பயன்படுத்துறதுனால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன, கடுகு எண்ணெய் மூலம் செய்யப்படுற பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். கடுகு எண்ணெயில் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆரோக்கிய கொழுப்புகள் இருக்குது. கடுகு எண்ணெயில் மோனோசாச்சுரேட், பாலி அன்சாச்சுரேட்டட் போன்ற அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இதில் ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸ் போன்ற நிறைவுற்ற கொழுப்புகள் காணப்படுது. கடுகு எண்ணெயில் ஹெச்டிஎல் அப்படிங்கிற நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. இந்த எண்ணெயில் ஒமா ஒமேகா த்ரீ மற்றும் சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட் அதிகமாக இருக்குது. மற்ற எண்ணெயை விட கடுகு எண்ணெய் மிக சிறந்ததுன்னே சொல்லலாம். கடுகு எண்ணெயில் பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை காளான் எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது சமையல் மற்றும் மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்தப்படுறதுல மிக முக்கியமான இடத்தை வகிக்குது. கடுகு எண்ணெயில் உணவுகளை சமைக்கிறதன் மூலமாக உணவு புத்துணர்ச்சியுடனும் உண்ணுவதற்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். கடுகு எண்ணெய் செரிமானத்தை தூண்டும் பண்புகளை கொண்டிருக்கு. இது வளர்சிதை மாற்றத்தை தூண்டி மெலிதான உடலை பெற உதவுது. புற்றுநோய் வளர்ச்சியை குறைக்குது. கடுகு எண்ணெயை பயன்படுத்துறது சில வகையான புற்றுநோய்களின் வளர்ச்சி மற்றும் பரவலை மெதுவாக்க உதவும் அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கேன்சர் லெட்டர்ஸில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் சோள எண்ணெய் அல்லது மீன் எண்ணெயை உண்பதை விட எலிகளுக்கு தூய கடுகு எண்ணெய் ஊட்டுவது பெருங்குடல் ம புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறது அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க. மேலும் கடுகு எண்ணெயில் இருக்கிற ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் உடலில் இருக்கிற தீங்கு விளைவிக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை நடுநிலையாக்க உதவும், மற்ற புற்றுநோய்களின் அபாயத்தையும் இது குறைக்குது. கடுகு எண்ணெய் பெரும்பாலும் இந்திய உணவுகளில் பிரபலமாக பயன்படுத்தப்படுது. இதில் இருக்கிற இதில் இருக்கிற மோனோசாச்சுரேட்டட் மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நல்ல கொழுப்புகளாக கருதப்படுது. இந்த கொழுப்புகள் கெட்ட கொழுப்புகளை குறைக்கவும், உடம்புல நல்ல கொழுப்பை அதிகரிக்கவும், இதய நோய் அபாயத்தை குறைக்கவும் உதவும். கடுகு எண்ணெய் கொண்டு நம்ம உடம்புக்கு மசாஜ் பண்ணுறது அப்படிங்கிறது உடம்புக்கு பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது. இது இயற்கையாகவே சருமத்தை ஈரப்பதமாக வச்சிருக்கு. குறிப்பாக கடுகு எண்ணெயை உள்ளங்கால்களில் மசாஜ் பண்ணும்போது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கிது. கடுகு எண்ணெயை கொண்டு பாதங்களை மசாஜ் பண்ணுறது அப்படிங்கிறது மனதை அமைதிப்படுத்தவும், மன அழுத்தம் மற்றும் பதட்டம் போன்ற உணர்வுகளை குறைக்கவும் உதவி செய்யுது.
கடுகு எண்ணெயின் இதமான சூடு மற்றும் மென்மையான அழுத்தம் போன்றவை மனதை அமைதிப்படுத்தவும் அமைதி உணர்வை ஊக்குவிக்கவும் உதவி செய்யுது. கடுகு எண்ணெய் குளிர்ச்சி தன்மை அற்றது. அதனால இந்த எண்ணெய் சூடாக இருக்கிறதுனால தலைவலி, தலையில் நீர் கோர்க்கிறது இந்த மாதிரி பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக்க உதவி செய்யுது. கடுகு எண்ணெயில் ஏற்கனவே சொன்ன மாதிரி அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் இருக்கிறதுனால இந்த எண்ணெயை கொண்டு மசாஜ் பண்ணுறது பாதங்கள் மற்றும் கணுக்கால்களில் ஏற்படுற வீக்கம் மற்றும் வலியை குறைக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் கீழ்வாதம் மற்றும் குதிவாதம் போன்ற நிலைமைகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த பாதங்களில் மசாஜ் ப கடுகு எண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணுறது அப்படிங்கிறது மிக பயனுள்ளதாக அமையுது. கடுகு எண்ணெயில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் நிறைஞ்சிருக்கு. இது பாதங்களில் உள்ள சருமத்தை மென்மையாகவும் ஈரப்பதமாகவும் வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. இந்த எண்ணெயை கொண்டு வழக்கமாக மசாஜ் பண்ணுறது கால்களை மிருதுவாகவும் நல்ல ஊட்டமாகவும் வச்சிருக்குது. கடுகு எண்ணெயை கொண்டு பாதங்களில் மசாஜ் பண்ணுறது நரம்பு செயல்பாட்டை தூண்ட அனுமதிக்குது. இது உணர்வை மேம்படுத்தி கூச்சம் மற்றும் உணர்வின்மை போன்ற செயல்பாடுகளை குறை குறைக்குது. மேலும் நரம்பியல் போன்ற நிலைகளின் அறிகுறிகளை தவிர்க்க செய்யுது. இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ayurveda த்தில் உள்ளங்கால்களை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மசாஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவும் நன்மை பயக்கும். முதல்ல கடுகு எண்ணெயை சூடாக்கி வெது வெதுப்பாக வச்சுக்கணும். மசாஜ் செய்கிறதுக்கு முன்னாடி கால்களை நல்லா கழுவிக்கணும். அதுக்கப்புறமா இந்த எண்ணெயை கொண்டு இரவு தூங்குவதற்கு முன்னாடி இருபதுலேருந்து முப்பது நிமிடங்களுக்கு முன்னதாக பா பாதங்களில் நல்லாவே மசாஜ் பண்ணணும். குளிர்காலத்தில் எப்பொழுதும் குளித்ததுக்கப்புறமா உடல் வறண்டு காணப்படும். குளிர்காலத்தில் வெந்நீரில் குளிப்பது இதற்கு ஒரு காரணம். இதனால் உடம்புல இருக்கிற துளைகளில் ஈரப்பதம் குறையுது. இந்த குளிர்கால வளர் வறட்சியை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் லோஷன் இல்லைன்னா க்ரீம் பயன்படுத்துகிறோம். ஆனாலும் சிறிது நேரம் கழித்து உடல் முழுவதும் வெள்ளை புள்ளிகள் தோன்றும். இது போன்று உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா சமையல் அறையில் வச்சிருக்கிற கடுகு எண்ணெயை தாராளமாக பயன்படுத்தலாம். தினமும் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா கடுகு எண்ணெயை நம்ம கை கால்களில் தடவி வந்தோம் அப்படின்னு சொன்னால் உடல் வறட்சி நீங்கும், உடலின் பல பிரச்சனைகளும் நீங்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் குளிக்கிறதுக்கு முன்னாடி கடுகு எண்ணெயை உடம்புல தடவிட்டு ஒரு பத்து நிமிடங்கள் கழு கழிச்சிட்டு குளிக்கிறதும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். கடுகு எண்ணெய் பயன்படுத்துறதுனால உடம்புல ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் தலைமுடியும் நன்றாக வளரும். வெந்தயத்தை பொடி செஞ்சு கடுகு எண்ணெயுடன் பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம முடிகளில் தடவி பத்து நிமிடங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா தலையை ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பற்களில் ஏற்படுற இரத்த சிதைவு பிரச்சனையை சரியாக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் தூள் உப்பு, கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஆகியவற்றை எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தினமும் காலையில் பல் தேய்த்த பிறகு இந்த கலவையை பற்களில் தடவி வந்தோம் அப்படின்னு சொன்னால் பற்களில் உள்ள ஈறு பிரச்சனைகள் சரியாகும். கடுகு எண்ணெயை உடம்புல மசாஜ் பண்ணிட்டு வந்தோம்னா உடம்புல தேவையில்லாத டாக்ஸின்ஸ் வியர்வையில் வெளியேறிடும். உடம்புல எந்த வலி இருந்தாலும் இந்த கடுகு எண்ணெயை பயன்படுத்தலாம். அதுவே உடல் உடம்புல ரொம்ப வலி இருக்கிறவங்க இந்த எண்ணெயை பயன்படுத்துவதால் பலன் கிடைக்காது. வலி ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும்போது நம்ம கடுகு எண்ணெயை உபயோகிக்கிறது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும்.
அதே மாதிரி கடுகு எண்ணெயை கைகளில் அரிப்பு, புண்கள், தேமல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க தேய்ச்சிட்டு வந்தாங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் இருக்காது. வறண்ட சருமம் இருக்கிறவங்க உங்கள் முகத்திற்கு ஃபேஸ் பேக் போடும்போது இந்த கடுகு எண்ணெயை இரண்டு சொட்டு எடுத்து ஃபேஸ் பேக்கில் கலந்து போட்டால் முகம் நன்றாக பளபளப்பாக இருக்கும், ஈரப்பதத்தோடு இருக்கும். முடி உதிர்தல், வலுவிழந்த முடி, வறண்ட முடி, பொடுகு மற்றும் நரை போன்ற பிரச்சனைகள் இப்போது ஏகதேசம் எல்லோருக்குமே இருக்குது. அந்த வகையில் வீட்டிலேயே இந்த மாதிரி முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும், நரைமுடியை கருப்பாக்குறதுக்கும், நீளமான கூந்தலை பெறுவதற்கும் கடுகு எண்ணெயை நம்ம தாராளமாக பயன்படுத்த முடியும். கடுகு எண்ணெயை சமபாகமாக தேங்காய் எண்ணெயுடன் கலந்து எடுத்து தட தடவணும். இந்த எண்ணெய்களை கொஞ்சமாக சூடு சூடாக்கி நம்ம உச்சந்தலையில் வச்சு மசாஜ் பண்ணலாம். இரவு முழுவதும் அப்படியே விட்டுட்டு மறுநாள் நம்ம தலைக்கு குளிச்சிடலாம். இது வந்து இந்த மாதிரி செய்யும்போது இது ரத்த ஓட்டத்தை அதிகரித்து முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். மருதாணி பொடியுடன் கடுகு எண்ணெயை கலந்து முடிக்கு தடவணும். அதுக்கப்புறமா கழுவுவதற்கு ஒரு ஒரு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்திலிருந்து இரண்டு மணி நேரம் அப்படியே வைக்கணும். இதனால் இதை வந்து நம்ம செய்யும்போது முன்கூட்டியே முடி நரைக்கிறத வந்து தாமதப்படுத்தும். சில கருவேப்பிலை இலைகள் மற்றும் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்துடன் கடுகு எண்ணெயை சேர்த்து சூடாக்கணும். அதுக்கப்புறமா வடிகட்டி உச்சந்தலையில் மசாஜ் பண்ணணும். இதுக்கடுத்து லேசான ஷாம்புவுடன் கழுவுவதற்கு முன்னாடி ஒரு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது நமக்கு முடி சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுமே தீரும். அதே மாதிரி பொடுகை எதிர்த்து போராடி உச்சந்தலையை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவும். இந்த கடுகு எண்ணெயை நிறைய பரிகாரங்களையும் பயன்படுத்துகிறாங்க. கடுகு எண்ணெய் கிரகங்களில் செவ்வாயை வலுப்படுத்த மிகவும் உதவி செய்யுது. கடன் கொடுத்தோ பெற்றோ அவஸ்தைப்படுறவங்க கட்டாயம் கடுகு எண்ணெயில் உணவு சமைச்சு சாப்பிட நன்மை உண்டாகும். நிலம் வாங்கி விற்போர் மற்றும் மனை கட்டி தருதல் போன்ற தொழிலில் இருக்கிறவங்க கடுகு எண்ணெயில் ஒரு முறை உடல் முழுவதும் தடவி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நன்மை பெருகும். இதே குளியலை செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை நடக்கிற குடும்பத்தில் ஆண்களும் பெண்களும் தாராளமாக செஞ்சுட்டு வரலாம். திருமணம் தாமதமாகும் ஆண் பெண்களும் இதே கடுகு எண்ணெய் குளியலை தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். ஒருவருக்கு தொடர்ந்து உடல்நல பிரச்சனைகள் இருந்துட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கடுகு எண்ணெயை ஒரு கிண்ணத்தில் விட்டு சம்மந்தப்பட்டவங்களை கிழக்கு முகமாக நிற்க வச்சு ஏழு முறை அவர் தலையை சுற்றி ஓம் பைரவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வாசலில் கொட்டிவிட சீக்கிரமாக அவங்க நோய்வாயிலிருந்து குணப்படுவாங்க. வெகு நாட்கள் மருத்துவத்தில் இருக்கிறவங்க எட்டு நாட்கள் தொடர்ந்து இதை செய்ய வேண்டும். இதை செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் தெரியும். பொதுவாகவே நம்ம ஒரே எண்ணெயை தொடர்ந்து சமையலுக்கு உபயோகப்படுத்துறதை விட நம்ம இருக்கிற எண்ணெய்களை கொஞ்சம் கொஞ்சமாக சுழற்சி முறையில் உபயோகப்படுத்தும் போது நமக்கு அந்தந்த எண்ணெயில் இருக்கிற அந்தந்த மருத்துவ பலன்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்ம கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் அதிக அளவில் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிறோம். இந்த மூன்று எண்ணெய்களோட நம்ம கடுகு எண்ணெயும் சமையலுக்கும் முடி மற்றும் சரும பராமரிப்புக்கு தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது அதற்கான பலன்கள் நமக்கு ஏராளமாகவே உண்டு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.